நாகையில் உள்ள சிபிசிஎல் நிறுவனம் ஆந்திர மாநிலத்திற்கு இடம் மாறுவதாக வெளியான தகவலை அடுத்து போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர் அப்பகுதி பொதுமக்கள். கூடுதல் விவரங்களை செய்தியாளர் மூர்த்தி வழங்க கேட்கலாம். மூர்த்தி, இது குறித்த மேலும் தகவல்கள்.
வணக்கம் சரவணன். நாகப்பட்டினம் மாவட்டம் நாகூரை அடுத்த பனங்குடி கிராமத்தில் மத்திய அரசின் பொதுத்துறை நிறுவனமான சிபிசிஎல் நிறுவனம் செயல்பட்டு வருகிறது. இந்த எண்ணெய் சுத்திகரிப்பு ஆலை விரிவாக்கத்திற்காக மத்திய அரசு முப்பத்தி ஓராயிரத்தி ஐநூறு கோடி நிதி ஒதுக்கி அந்த பகுதியை சேர்ந்த ஐநூத்தி எழுபது விவசாயிகளிடம் அறுநூத்தி இருபது ஏக்கர் விளைநிலங்கள் கையகப்படுத்தப்பட்டன. இந்த நிலையில் நிலத்தை வழங்கிய விவசாயிகளுக்கு சிபிசிஎல் நிறுவனம் இதுவரை மறுவாழ்வு மீள்குடிய அமர்வு தொகை, இழப்பீட்டுத் தொகை வழங்காததால் அப்பகுதி விவசாயிகள் வந்து போராடி வருகின்றனர். இந்த நிலையில் சில தினங்களாக சிபிசிஎல் நிறுவன விரிவாக்க பணிகள் தடைப்பட்டு ஒப்பந்த நிறுவனங்கள் வழக்கமான பணிகளை நிறுத்தியதாகவும் ஆந்திர மாநிலத்திற்கு சிபிசிஎல் நிறுவனம் இடம்பெயர்வதாகவும் தகவல்கள் தகவல்கள் வெளியாகின. இதை இதற்கிடையே சிபிசிஎல் ஆந்திர மாநிலத்திற்கு இடம்பெயர்வை கண்டித்து பனங்குடி ஊராட்சி மக்கள் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். சிபிசிஎல் நிறுவனத்தில் நிறுவனத்திலிருந்து பேரணியாக வந்த ஆயிரக்கணக்கான பொதுமக்கள் அதன் குடியிருப்பு வளாகம் முன்பு போராட்டத்தில் ஈடுபட்டனர். அப்போது ஆந்திர மாநிலத்திற்கு இடம் மாறுவதற்கு எதிர்ப்பு தெரிவித்தும் மறுவாழ்வு மீள் குடியமர்வு இழப்பீட்டுத் தொகை தொகையை உடனடியாக வழங்க வேண்டும் எனவும் விரிவாக்க பணிகளை விரைந்து தொடங்க வேண்டும் என்றும் அவங்க அவர்கள் கண்டன கோஷங்களை எழுப்பினர். தமிழ்நாட்டின் வரித்தொகையை மட்டும் பெற்றுக்கொண்டு அரசியல் காழ்ப்புணர்ச்சி காரணமாக செயல்படும் மத்திய அரசிற்கு கண்டனம் தெரிவித்த பொதுமக்கள் சிபிசிஎல் இடமாற்றம் நடந்தால் தமிழகம் முழுவதும் உள்ள விவசாய அமைப்புகளை ஒன்று திரட்டி மாநிலம் தழுவிய போராட்டம் நடைபெறும் எனவும் அவர்கள் எச்சரிக்கை விடுத்துள்ளனர். மேலும் பொதுமக்களின் போராட்டம் காரணமாக போலீசார் குவிக்கப்பட்டுள்ளதால் அந்த பகுதியில் வந்து பரபரப்பான சூழ்நிலை நிலவி வருகிறது. சரவணன்.
தாங்கள் வழங்கிய கூடுதல் தகவல்களுக்கு நன்றி மூர்த்தி.